வணக்கம், தை திருநாள் வாழ்த்துக்கள். இன்னைக்கு மார்னிங் நாங்கள் வந்து ஜஸ்ட் வெளியே வரும்போது கோமாதாக்கு பூஜை பண்ணியிருந்தாங்க. சரி, நம்மளும் போய் பிளெஸிங்ஸ் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு போய் பிளெஸிங்ஸ்லாம் வாங்கிட்டு நம்மளோட பொங்கலை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து பானைலாம் வச்சு பொங்கல் வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எனக்கு
பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
ஸோ பொங்கல்னா வந்து நம்ம எல்லாரும் வந்து ஃபேமிலியோடு செலிப்ரேட் பண்ணுற ஒரு பெரிய ஒரு செலிப்ரேஷன். அந்த ஒரு ஹாப்பினஸ் செலிப்ரேஷனுக்கு பின்னாடி இருக்கிற உழைப்பை பார்க்கணும் இல்லையா? கண்டிப்பாக அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அஹ் க- அதுக்காக நான் போன இடம் தான் வந்து வேலூர்ல
கொசவன்பேட்டை ரேணுகாம்பாள் கோவில்.
வந்து சட்டிப்பானை செய்கிறவங்க எல்லாம் இருப்பாங்க. ஸோ அங்கே எல்லாருமே பெரும்பாலும் அந்த இடத்துல இருக்க எல்லாருமே இந்த மாதிரி சட்டிப்பானை செய்கிறவங்க தான். இவங்க இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கூட ஷேர் பண்றாங்க. பார்ப்போம் வாங்க, இவங்க எந்த மாதிரி.